பாண்டியன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சீமானை கொஞ்சம் பேசுறாருன்னு சொல்லும்போது நான் அவரை பல முறை அழைத்து பேசக்கூடாது.
அது உங்க கண்டிப்பா மீறி பேசுறாங்களா?
ஆமா, அதுதான் இப்ப கடுமையா கூப்பிட்டு சொல்லியிருக்கேன். நேற்று கூட சொல்லிட்டேன், எக்காரணத்தை கொண்டு நீங்க வந்து அவரை பத்தி பேசவே கூடாது.
ம். ம்.
பேசுனீங்க அப்படின்னா அது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு அண்ணன் வேல்முருகன் பேட்டி வந்து பார்த்தாங்க. அண்ணன் வேல்முருகன் ஜெயசா பாண்டியனை வச்சு செஞ்சுட்டாரு, போட்டு பொழந்துட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் காரி துப்பிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். வச்சு செஞ்சிருக்காரு. லென்ஸ் மீடியாவில் அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலாவில் கொடுத்த பேட்டியில் வந்து செம பேட்டி. அண்ணன் கார்ட்டூனிஸ்ட் பாலா வந்து அந்த கேள்வியை கரெக்டாக கேட்டாங்க. உங்கள் கட்சியில் இருக்க ஜெயசா பாண்டியன் சீமானை விமர்சிக்கிட்டே இருக்காப்லையே, அந்த ஆளுக்கு வேறு வேலை பொழப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அதுக்கு அண்ணன் கொடுத்த பதில் இருக்குல்ல, ஆஹா ஆஹா ஆஹா, கேட்கங்குள்ள காதுகளுக்கு அப்படியே தேன் வந்து அப்படியே நம்ம காதுகளில் வந்து தானாக இப்படி ஒரு இனிமையான ஒரு வார்த்தையை நான் கேட்டனே கேட்டனே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சீமானை வந்து இதுக்கு மேலே விமர்சிச்சுட்டு இருந்த அப்படின்னா அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு எச்சரிச்சிட்டேன் ஜெயசா பாண்டியனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவில் இன்னும் பல செய்தி இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜெய்சா பாண்டியன் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அவர் ஒரு துரோகிடா அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சீமானை வச்சு வளர்ந்துக்கிட்டு சீமானா ஜெய்சா பாண்டியன் யாருன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ அப்படிலாம் வச்சு வளர்ந்துட்டு சீமான் அவர்களை பற்றி ரொம்ப கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக அண்ணனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து ஆரம்பித்து விஜயலட்சுமி மேட்டர்லேருந்து ஆரம்பித்து அந்த புரோக்கர் சங்கரோட உட்காந்து கெட்ட கெட்ட விஷயமாக பேசுவான், ஒரு மாதிரி வந்து இருக்கும். அப்போ அப்படி பேசின அந்த ஜெய்சா பாண்டியன் வந்து யார் கட்சியில் இருக்காருன்னா வேல்முருகன் கட்சியில் இருக்கார். சரி, இப்போது நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா வேல்முருகனை தான் ஜெய்சா பாண்டியனை பேச வைக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி தான் என்னை போன்றவர்களாம் நினச்சோம். நம்ம கட்சியில் எல்லாமே அப்படி தான் நினச்சோம். ஆனால் இந்த பேட்டியில் அவர் என்னமா சொல்கிறாரு, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஜெய்சா பாண்டியன் சீமானை பற்றி தனிப்பட்ட முறையில் பேசும்போது நான் ஃபோனை போட்டு தயவு செஞ்சு சீமானை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனால் விஜய் பற்றி கூட நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்படிங்கிற அடுத்து சொல்கிறாரு. ஒரு முறை இல்லை பல முறை வந்து ஜெய்ச பாண்டியனை ஃபோனை போட்டு சீமானை பற்றி பேசாதீங்கன்னு ஒரு முறை இல்லை பல முறை வந்து சொல்லியிருக்கேங்கிற. அடுத்து பாருங்கள் முக்கியமான விஷயம், ஆனால் கார்ட்டூனிஸ்ட் பாலா வந்து கேட்குறாரு, அப்போ நீங்கள் பல முறை சொல்லியும் உங்களை மீறியும் ஜெய்ச பாண்டியன் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள ஆமாம் நான் சொல்லியும் வந்து ஜெய்ச பாண்டியன் வந்து கேட்கல அப்படிங்கிறாரு. அதான் நேற்று நான் கண்டிப்பாக சொல்லிட்டேன், இப்போ கூட ஃபோனை போட்டு நான் வந்து கண்டிப்பாக சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சீமானை பற்றி நீ வந்து பேசக்கூடாது. ஏன்னா நான் ஒரு தமிழர் தலைமை, சீமான் அவர்கள் ஒரு தமிழர் தலைமை, அப்போ ரெண்டு தமிழர் தலைமை ஒத்துமையாக தான் இருக்கணும். அங்கே இலங்கையில் வந்து நடந்தாமா அந்த சகோதர இனத்துக்குள்ளே அது என்னன்னு தெரில, அது மாதிரி இங்கே வந்து வரக்கூடாது. அப்போ நாங்கள்லாம் எங்களுக்கும் எனக்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குது, ஒரு ஆழமான நட்பு இருக்குது, அதை வந்து நீ வந்து கெடுத்து விட்டு போயிடாதா சாமி அப்படின்ட்டு இதுக்கு மேலே அதே வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. ஜெய்சா பாண்டியனை கண்டிச்சிருக்கேன், எச்சரிச்சிருக்கேன், எச்சரிச்சிருக்கேங்கிற வார்த்தையை அண்ணன் வேல்முருகன் பயன்படுத்துகிறாரு.
ஜெய்சா பாண்டியா ஓ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணன் சீமானுக்கு தான் உண்மையா இல்லை, ஜெய்ச அண்ணன் சீமானுக்கு தான் உண்மையா இல்லை, அட்லீஸ்ட் வந்து வேல்முரு அண்ணனுக்காவது உண்மையா இருந்தேன் கொஞ்சமாவது. அது எப்படி சீமான தட்டில் இருந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு அன்னி கைல்வெளி அவர்கிட்ட வந்து சாப்பாடை வந்து வாங்கி வாங்கி நல்லா பொக்கு பொக்கு தின்னு தொப்பையும் தொந்தியுமா நல்லா வளர்த்துட்டு ஆள் நல்லா ஹேண்ட்ஸமாக பெரிய மீசையெல்லாம் அப்படியே அப்படி கம்பீரமாக இன்றைக்கி உட்காந்து பேட்டி கொடுக்குறீங்க. உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது காரணம் வந்து சீமான அண்ணன் கொடுத்த ஒரு விஷயம். அவருக்கு துரோகம் பண்ண மாதிரி வேல்முருகனுக்கும் துரோகம் பண்ணாதானே பாவனை. அவர் சொல்கிறார்ல சீமானை பற்றி பேசாதையான்னு. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? விஜய் கட்சிக்காரன் அண்ணன் வேல்முருகனை எப்படி எப்படிலாம் பேசுவாங்க, ஆபாசோட உச்சம். வேல்முருகன் அண்ணன் வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி. ஏன்னா வேல்முருகன் தான் சொல்லிட்டு சொன்னார் இல்லையா, அந்த நம்ம கூட அப்போ வேல்முருகன் மேலே ஆத்திரப்பட்டோம். அதுக்கப்புறம் வேல்முருகனுக்கு அப்பயுமே நம்ம ஆதரவாக பேசி நான்லாம் வேல்முருகனை சொன்னது சரிதான் அப்படின்னு. ஏன்னா விஜய் வந்து அந்த ஆயிரக்கணக்கான கேமரா இருக்குது, வயசு பொண்ணுங்களை போய் அந்த மேட்ரு வந்து பேசிட்டாரு. உடனே விஜய் கட்சிக்காரன் ஆபாசம், அதாவது விஜய்க்கு இவர் முட்டு கொடுக்குறா, ஜெயச பாண்டியன் போய் உட்காந்துக்கிட்டு சீமானை எதிர்க்கணும் அப்படிங்கன்னா எதிர் ஒன்றும் தப்பு இல்லை, அது விஜய் ஆதரித்து எடுத்தா பாரு. ஏன்னா வேல்முருகனை விஜய் எதிர்க்கிறாரு, சீமானு விஜய் எதிர்க்கிறாரு. ஆனால் சீமானை எதிர்க்கிறதுக்கு காரணம் சபரீசன்ட்ட காசு வாங்கிட்டு திமுக சீமான காசு வாங்கிட்டான்னு சொல்கிறேன். இதே ஜெயச பாண்டியன் சீமானை எதிர்க்க விட 50 மடங்கு எதிர்க்கிறாரு வேல்முருகன். வேல்முருகன் கட்சியில இருந்துக்கிட்டு அப்போ இவர் இப்படி பேசுறது வந்து ரொம்ப முரணாக இருக்கு. அதாவது அந்த ஒரு வேல்முருகனை வந்து அந்த விஜயை வந்து புகழ்ந்துட்டு இருந்தார்ல, அது வந்து அந்த வேல்முருகனுக்கே பிடிக்காது. அது இப்படி புகழ்றது வேல்முருகனுக்கு ஜெய்ச பாண்டியன் முதுகுல குத்துறது வேல்முருகனை அசிங்க, இதுக்கு மேலே எவனும் அசிங்கப்படுத்த முடியாது. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் கட்சியோட தலைவர் ஒருத்தர் இருக்காருங்க, நீங்கள் அவரை தலைவராக அவரை வந்து ஒருத்தன் வந்து ரொம்ப ஆபாசமாக செருப்பு கழட்டி அடிக்கிறது, காரு துப்புறது, விளக்கமாத்தால் அடிக்கிறது, இன்னும் வந்து என்னென்னமோ பேசுறது, அண்ணனுடைய பர்சனல் லைஃப்லலாம் எடுத்து எல்லாம் பேசுகிறாங்கன்னு வைங்களேன், உங்கள் கட்சி தலைவர் எல்லாம் பேசுகிறான்னா அப்போது அவனுக்கு வந்து அவனை வந்து ஆதரிக்கிறதா விஜய் கட்சிக்காரன் வேல்முருகன் அவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் வேல்முருகன் கட்சியில் இருக்கிற ஜெய்ச பாண்டியன் போய் விஜய்க்கு முட்டு கொடுக்குறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? வேல்முருகனை இவர் மதிக்கவே இல்லை, வேல்முருகனுக்கும் துரோகம் பண்ணிட்டார். யாரு? இந்த ஜெய்ச பாண்டியன் சீமானுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அதை விட வேல்முருகனை கட்சியில் இருந்துக்கிட்டே விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறாரு. எப்படி விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலாம்? ஏன்னா இப்போ சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்களை விஜய் கட்சிக்காரங்க கரூரில் போய் அண்ணன் ஆஸ்பத்திரியில் பார்க்கக்குள்ள அந்த சல்லி பயலுக எப்படி பேசுனாங்க, நீ எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான உரிமையில பேசுனா வேல்முருகன் டென்ஷன் ஆகி இந்த விஜய் கட்சிக்காரன் ஒரு தற்கொலை பைய அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக வேல்முருகன் பேசுகிறாரு. புரியுதுங்களா? ஆனால் இந்த ஜெய்சபாண்டே என்ன பண்ணுது, உடனே வந்துக்கிட்டு அதுக்கு வந்து இப்படி முட்டு கொடுத்து அப்படி முட்டு கொடுத்து, ஆமாம் 41 இறந்தது காரணம் வந்து போலீஸ் அரசாங்கம் அப்படி தான் சொல்லணும், சீமானேன் விஜய் சொல்கிறார், அப்போது காசு வாங்கிட்டார் திமுகட்ட, அவர் அப்படி தானே பேசுவார் அதாவது முன்னாடியெல்லாம் ஜெய்ச பாண்டியன் பேசும்போது நம்மளுக்கு வந்து கோவம் ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, டேய் இந்த ஆள் ஒரு திராவிட கைக்கூலிடா, இந்த ஆளுக்கு வேலையே இப்படி தான், எப்போ பார்த்தாலும் சீமான் வந்து கட்சியில் பூச்செல்லாம் இல்லை, கட்சியில் வந்து 2026க்கு அப்புறம் சீமான் மட்டும் தான் இருப்பார், அவ்வளோதான், கட்சியே காணாமல் போயிடும், சீமான் தமிழ் தேசிய அரசியலில் வந்து அவ்வளோதான் அவ்வளோதான், தமிழ் தேசிய இது லாய்க்கு இல்லை. அதுவும் எப்படி கம்பு சுத்தம் அப்படின்னா சீமான் வந்து அப்படியே திமுகட்ட வந்து காசு வாங்கிட்டு அதிமுக விமர்சிக்கிறார், அதிமுக காசு வாங்கிட்டு திமுக விமர்சிக்கிறார், பாஜக காசு வாங்கிட்டு இப்படியே அவர் பேசுகிறாரு. அவருக்கு வந்து ஏதோ ஒன்று பேக்ரவுண்டில் ஒரு டீலிங் இருக்குது, அதனால அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் ஜஸ்ட் லைக் அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுருவோம். இப்போ தட்டி முன்னாடி தான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஏ ஜெய்சா பாண்டியன் அப்படி இவளா இது ஒரு காமெடி பீஸு, இதுக்கு வந்து இதே தான் வேலை. அதில் என்னென்னா இந்த சாக்கடை அதுகிட்ட உட்காந்து சவுக்கு சங்கர்கிட்ட உட்காந்துட்டு சாட்டை துறம் பற்றி பேசக்குள்ள பிளாக்மெயில் பண்ணுறாரா வீடியோ வச்சு அந்த மாதிரி தான் அவர் பேசுவார். தனிப்பட்ட முறையில் இதெல்லாம் பேசுவார். அவர் பேசிட்டு போட்டோம், அது என்ன ஜனநாயக நாடு தானே பேசிட்டோம். அதுக்கு நம்ம பதிலுக்கு பேச போனால் நாரிரும். நம்ம பதில் வந்து பேசலை, அப்படி பேச போனால் நாரிரும். அதுக்கு காரணம் என்னென்னா அண்ணன் வேல்முருகன் தான். இப்போ நம்ம கூட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் கூட இவன் வந்து ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிற நபர் வந்து வேல்முருகன் கட்சியில் போய் இருக்கும் கூட தான் ஒத்த சீட்டு முத்தையா, யார் அண்ணன் இடும்போன கார்த்தி கூட போட்டிருப்பார், ஒத்த சீட்டு முத்தையா வேல்முருகன். ஏன் போட்டாருன்னா இவன் தான் காரணம். ஜெய்ச பாண்டியனால தான் நம்ம அண்ணன் வேல்முருகன் விமர்சனம். இல்லைன்னா எதுக்குங்க வேல்முருகன் நம்மளுக்கு என்னங்க இருக்குது, அவரு நம்மளுக்கு அண்ணன் தானே. அப்போது ஜெய்ச பாண்டியன் அந்த கட்சியில் போய் வெற்றிக்குமரன் அந்த புகழேந்தி மரம்லாம் சேர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நானாக இருக்கட்டும், இடும்போன கார்த்தியாக இருக்கட்டும், சாட்டை திரும்ப இருக்கட்டும், யாராவது அண்ணன் வேல்முருகனை விமர்சிச்சிருப்போமா? விமர்சிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா அவர் இருந்து நல்லா இருந்துட்டு போட்டோம் போங்க, அவர் அவர் கட்சி வச்சிருக்காரு, நம்மளை அவர் விமர்சிக்க மாட்டார், நம்ம அவர் விமர்சிக்கிறது இல்லை. அவரை சீமான ரத்தம் ரத்தம் பாரு, நம்ம அவரை கொண்டாடுவோம். இன்னும் சொல்ல போனால் மாதேஷ்ட வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு பாரு, நான் அம்மா பேட்டி அது. இந்த பேட்டியில் அண்ணன் சீமானுக்கும் அவருக்கு உண்டான நட்பை வந்து சொல்கிறாரு பாருங்க. அற்புதமான நட்பு, அண்ணன் தம்பி மாதிரி இருந்திருக்கிறாங்க. ரத்தம் ரத்தம்னா என்னங்க, அண்ணன் தம்பி அப்படிங்கிறது அந்த உறவு பந்தத்திலேயே இருந்திருக்காங்க. இவர் வந்து அண்ணன் வாழ்த்துக்கள் படம் எடுத்திருக்காரு, அந்த படத்தில் இவர் நடிச்சிருக்காரு. யார்? அண்ணன் வேல்முருகன் நடிகராக நடிச்சிருக்காரு அண்ணன் சீமான் எடுத்த படத்தில், வாழ்த்துக்கள் படத்தில். அப்போ ரத்தம் ரத்தம்னு எவ்வளோ ஒரு இணக்கமாக இருக்குது யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம அவரை விமர்சிக்கவே இல்லை, ஜெயனிச பாண்டே வந்து தான் விமர்சித்தோம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இப்போது அவர் அண்ணன் வேல்முருகன் வந்து நம்மளுக்கு கிளாரிஃபை பண்ணிட்டார். எப்பா ஜெய்ச பாண்டியன் உங்களை சீமானை விமர்சிக்கிறதுக்கு நான் காரணம் இல்லை, நான் வந்து எச்சரிச்சிட்டேன், நான் வந்து சீமானோட நட்பாக தான் இருப்பேன் கடைசி வரையும். ஏன்னா சீமானுக்கும் எனக்கு நட்பு ஆழமாக இருக்குது, நீங்கள் போட்டு மிதிக்கணும்னா ஜெய்ச பாண்டியன் மட்டும் மிதிங்கப்பா, அவருடைய செயல்பாடுகள் சரியில்லைப்பான்ட்டாரு. அப்போ நம்ம கேட்கலாம் கட்சி விட்டு வெளியே ஏற்றணுமா அப்படின்னு. அவர் வெளியே ஏற்றிட்டார் ஆல்ரெடி. இது அவ்வளோதான், இது சொல்லிட்டாலே முடிச்சிடுங்க. இதுக்கு மேலே எப்படிங்க ஒருத்தன் காரி துப்ப முடியும்?
இதுக்கு மேலே எப்படி காரி துப்ப முடியும் யோசிச்சு பாருங்க. அவரை நாசுக்காக சொல்லிட்டாரு, சீமானை பற்றி பேசாதப்பா, பேசுன அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்ன, நாசுக்கா ஜேச பாண்டியனை அடித்து துரத்திட்டாரு அப்படிங்கிறதா. எனக்கு துரோகம் பண்ணாத, நான் சொல்கிறத கேட்டு என் கட்சியில் செயல்படு, நான் சொல்லாத நீ செயல்படாத. நான் வந்து எந்த மாதிரி அரசியல் பண்ணுறேனோ தமிழ் தேசியம் அதுக்கு தான் நான் பேசியிருக்கேன், அதை மட்டும் நீ பேசு, அதை பேசிட்டு சீமானை விமர்சிக்காத, சீமானை விமர்சிச்சுட்டு இருக்க அப்படின்னா ஆ ஆ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. இதில் ஜெயசபாண்டியன் முன்னாடி வந்து பேசியிருப்பார், சீமானையே இந்த திராவிடர்லாம் விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவரே வந்து சொல்லியிருப்பார், Seeman மேலே காழ்ப்புணர்ச்சியில் விமர்சிக்கிறாங்க, Seeman மேலே வந்து பொறாமையில் விமர்சிக்கிறாங்க, சீமானுக்கு இவ்வளோ கூட்டம் வருதே, Seeman வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசி இவ்வளோ தூரம் வளருவான்னு சொல்லி நாங்கள்லாம் அவங்களாம் எதிரிகள் வந்து எதிர்பார்க்கல, அப்போ வளர்ந்துட்டார் அப்படிங்கிறனால தான் இந்த விமர்சனம் வைக்கிறாங்க. அதை விட ஒன்று சொல்லியிருப்பார், உன் எதிரிகள் வந்து யாரை பார்த்து பயப்படுறாங்களோ, ஜெயசபாண்டியன் சொல்கிறாரு, அவன் தான் தலைவன். அப்போது சீமானை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, சீமானை பார்த்து நம்ம தமிழின எதிரிகள்லாம் பயப்படுறாங்க, அப்போ Seeman தான் தமிழினத்தோட தலைவன் அப்படி பேசுகிறேன். ஜெயசபாண்டியன் இப்படி மாறி இருக்காருன்னா அதுக்கு என்ன காரணம்? துரோகம், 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 துரோகம் ரத்தத்திலேயே ஊறி வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.